அண்ணன் வந்து சொன்னாரு, தாங்கள் மானத்தான் தேடி வந்தேன்னு. இருந்தாலும் நீங்க சொன்னாதானே எனக்கு தெரியும் எப்படிப்பட்ட மானு அப்படின்னு சொல்லி எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வாங்க, வணக்கம்.
வரீங்களா?
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளிமானே.
இடத்துக்கு புதுசா இப்பதானே வந்திருக்காரு.
ம்
தமிழருடைய பண்பாடே வந்து எதிரியா இருந்தாலும் முகம் சுளிக்காமல் வரவேற்பு பண்ணது.
ம்
ஆனா நீங்க எதிரி கிடையாது, என் இனத்தவர். வணக்கத்தை வந்து பண்பாடோட சொல்லியிருக்கீங்க.
ம்
வணக்கம்.
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளிமானே, வண்ண தமிழகத்தின் வளமை தராமல் வந்தாரை வரவேற்கும் பாங்கு குறையாமல் இந்த எண்ணத்தின் கவடமில்லாமல் இன்னார் என்று இனம் தெரியாத என்னை வருக வருக என வரவேற்ற வன வேடுவர் குல மாதரசே, இன்று எனது வேட்டையிலே எத்தனை மான்கள் துள்ளி ஓட அத்தனை மான்களிலும் அழகு மிக்கதுமான என் உள்ளத்தை கவரக்கூடிய மானை பார்த்தேன்.
ம் சரி. ம் நான் தான். அப்புறம்
இந்த மானை பார்த்த உடனே எப்படியும் பிடிக்கும் என்ற எண்ணம் கொண்டேன்.
அது என்ன இந்த மானை பார்த்தோன்னே இந்த மானை பார்க்க கூடாதா?
இந்த மான், இந்த மான்.